இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா 6 அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் சேர்ந்து போய் நாங்க எடப்பாடிட்ட பேசினோம், ஒத்துக்கல. ஆனா அந்த 6 அமைச்சர்களுமே நாங்க சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒத்துக்காம sengottaiyan மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
எப்பவுமே அந்த ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு என்ன சொல்ற ஒரு கல்ச்சர் இருக்குது சார். அதிமுக பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே பின்னாடி வந்து வசனங்கள் பேசலாம், வீர வசனம்லாம் பேசலாம். நான் இவரே எடுத்துங்க, இவ்வளோ முரண்பட்டு வந்தவர் தானே, ஏதாவது ஒரு கடுமையான ஒரு பேச்சுக்கள் தான் இருக்கா? மென்மையாக, அதாவது கட்சிக்கு எதிரான நடவடிக்கை கூட பார்த்தீங்கன்னா இவ்வளோ மென்மை தேவையில்லைல்ல.
ஆமாம்மா,
என்ன இப்போ இங்கே இவ்வளோ எதுக்கு நீங்கள் ஓபிஎஸ் எடுத்துங்க, இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது காரசாரமாக ஏதாவது பேசியிருப்பாரா கட்சி தலைமையை? இல்லவே இல்லை. இப்போ வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்க அவங்க காலில் விழுறது கூட தயாராக இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க தானே வந்து எதிர்த்து எதிர்த்து போராடி இருக்கிறாங்க இது வரைக்கும். கட்சியை வந்து கைப்பற்றுறாங்க, கட்சியை கைப்பற்றல, அந்த கட்சிக்கு வந்து இவரை வந்து நாமினேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பொதுக்குழு கூட்டி வந்து தேர்வு செய்யப்படுறாரா. அதுக்கு பிறகு சந்தித்த வழக்குகள் எத்தனை வழக்குகள் இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து இப்போ நம்ம சொல்லணும்னா நம்ம நிறைய பேசலாம்.
கண்டிப்பா.
இதே ஜெயலலிதா யார் நம்பி இருந்தாங்க? சசிகலா நம்பி தான் இருந்தாங்க, அந்த குடும்பத்தை நம்பி தான் இருந்தாங்க. கடைசி நேரத்தில் என்ன நடந்தது? ஸோ அதெல்லாம் விசாரணை கமிஷன் வச்சு கூட இது வெளியே வராமல் போயிடுச்சு. இந்த 72 நாட்கள் வந்து சிறையில் வந்து சாரி 72 நாட்கள் வந்து அப்போலோவில் என்ன நடந்தது இதெல்லாம் தெரியாது. அப்போது எப்படி இருந்தாலும் இவங்கெல்லாம் கட்சிக்கு விரோதமானவர்கள், ஜெயலலிதாவுக்கு விரோதமானவர்கள் சொல்லி ஒரு கட்டம் கட்டப்படுறாங்க, சரிங்களா? ஏதோ ஒரு வகையில். அப்படி இருக்கும்போது அவங்கள நீங்கள் வந்து மீண்டும் நீங்கள் சேர்க்கணும்னு வேண்டுகோள் கூட வைக்கலாம். ஆனால் அப்படி சேர்க்கலைன்னா நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்கிறதுனா ஒரு மிரட்டல் தானே இது. நீங்கள் ஜென்ரலாக நீங்கள் வந்து சொன்னால் வேண்டுகோள் வைக்கிறீங்க, அதை அவர் கேட்கவே இல்லை. உங்கள் அதிருப்தியை வந்து ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தை தெரிவிக்கிறீங்க. கட்சியிலேருந்து வெளியில் போனோம்னா நீ வந்து சேர்க்கணும் சார், கட்சி ஒற்றுமையாக இருக்கணும் சார், ஜென்ரலாக சொன்னால் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் 10 நாட்களுக்கு கெடு, அவங்களெல்லாம் நீ சேர்க்கலைன்னா அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு முடிவு எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் என்ன முடிவு எடுக்க முடியும்? ஏன்னா சட்டப்பூர்வமான விஷயங்கள் சார், இந்த பொதுச்செயலாளர் பதவி இதெல்லாம் வந்து சட்டப்பூர்வமாகவே இவங்க வந்து ஸ்ட்ராங், இவங்க கைப்பிடிச்சிட்டாங்க, கையில் எடுத்துட்டாங்க. நீதிமன்றம் போய் பல வழக்குகள் சந்திச்சு இப்போ எல்லா வகையிலும் சட்ட ரீதியாக எல்லா போராட்டமும் தோல்வி அடைஞ்ச பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கக்கூடாது. அது அவங்க பண்ணாலும் சரி, அவங்க சார்பாக யார் பண்ணாலும் சரி. இன்னும் கிளியராக உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு விஷயத்தில் வந்து கண்டெஸ்ட் பண்ணால் கண்டெஸ்ட் பண்ணணும், இல்லை கண்டெஸ்ட் பண்ணி ஜெயிக்க முடியாது, ரெக்வஸ்ட் பண்ணிடணும். கண்டினியூஸாக ரெக்வஸ்ட்டாகவே தான் இருக்கணும். நான் கண்டெஸ்ட் பண்ணுவேன் கோர்ட்டில் போயிட்டு, அது கண்டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் ஜெயிக்கலன்னா அதுக்கப்புறம் நான் ரிவர்ஸை வந்து நான் ரெக்வஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லக்கூடாதுல்ல. இப்போ இவங்களோட நடவடிக்கை எல்லாம் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் இவர் சொல்கிறாரோ, யார் sengottaiyan யாரை சொல்கிறாரோ அவங்களாம் கடந்த காலத்தில் கண்டெஸ்ட் பண்ணவங்க. அது எப்படி இப்போ என்ன செய்யுங்க, கண்டெஸ்ட்டை ஜெயிக்க முடியல பிறகு ரெக்வஸ்ட் பண்ணுறீங்க. அப்போ உங்களெல்லாம் கட்சியில் சேர்த்துக்கிட்டால் கூட அங்கே வந்து உள்ளுக்குள்ளே ஒரு குழப்பம் இருக்கும், எப்படி இருந்தாலும் அப்படின்னு அவங்க யூகிக்கலாம்ல. இப்போ எடப்பாடி தரப்பில் யூகிக்கலாம்னா என்ன, எங்களப்பா மீண்டும் மறுபடியும் எங்களை சேர்த்தாங்க ஒரு தலைவலி தான்ப்பா, நம்ம இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருந்துட்டு போயிடலாம், அப்படி ஆயிடுது.